சூழ்நிலையால் பெறப்பட்ட கோட்பாடு. ஆக்கத்திறன் பற்றிய கோட்பாட்டில் மூன்றாவது கோட்பாடு சூழ்நிலையால் பெறப்பட்ட கோட்பாடு. Theory of describing creativity as native or inborn. ஆரித்தி அப்படின்றவங்க ஆக்கத்திறன் மிகுந்த சமுதாயமானது ஆக்கத்திறன் வளர்ச்சிக்கு உதவும் பண்பாட்டு செல்வாக்கு, சூழ்நிலை ஆகியவற்றுக்கு அதிக முக்கியத்துவத்தை அளிக்கிறது என்றும், ஆக்கத்திறன் சோதனையாக வெளிநாட்டில் உள்ள தரம்படுத்தப்பட்ட படைப்பாற்றல் சோதனைகள் ஒன்று மின்னோசோட்டா படைப்பாற்றல் சோதனை, ரெண்டாவது கில்ஃபோர்டின் விரிசிந்தனை கருவிகள் சோதனை, கிரகம் வேலஸ் மற்றும் கோக்கனின் ஆக்கத்திறன் கருவிகள், அடுத்து ஏசி ஆக்கத்திறன் சோதனை, அதுக்கு அடுத்ததாக டாரன்ஸ் படைப்பாற்றல் சோதனை 7-3. இது நமக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ். டாரன்ஸ் படைப்பாற்றல் சோதனையில் மொத்த சோதனைகள் 10. அந்த 10இல் மொழி சோதனை 7 ஆகவும், மொழி சோதனை 7, அதுக்கடுத்தது படச்சோதனை அல்லது மொழியில்லா சோதனை 3ஆகவும் இவர் குறிப்பிட்டார். இது நம்ம டெட்டு பிஜிடிஆர்பியில் இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்ட வினா. அடுத்ததாக இந்தியாவில் உள்ள தரம்படுத்தப்பட்ட படைப்பாற்றல் சோதனை. அப்போ வெளிநாட்டில் மொத்தம் 6 இருக்குது சார். மினோசோட்டா, கில்ஃபோர்டு, ரிமோட்டின், வேலிஸு, ஏசி, தென் டாரன்ஸ். அடுத்ததாக இந்தியாவில் தரம்படுத்தப்பட்ட படைப்பாற்றல் சோதனையில் ஒன்று பாசி படைப்பாற்றல் சோதனை, பெக்கர் மேதி படைப்பாற்றல் சோதனை, ஷார்மாவின் மாறுபட்ட உற்பத்தி திறன் சோதனை, அதுக்கடுத்து செசினியாவின் ஆக்கத்திறன் சோதனை. பெக்கர் மேதியின் படைப்பாற்றல் சோதனையில் இரு வகையாக பிரித்து அதில் சொற்சோதனை, செயற் சோதனை. பெரும்பாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேங்கிங் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஆர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கண்டக்ட் பண்ணக்கூடிய ஸ்டாஃப் செலெக்ஷன் கேள்விப்பட்டிருப்போம். ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் க்ரியேட்டிவிட்டி பேஸில் கொஸ்டின்ஸ் இருக்கும் சார். க்ரியேட்டிவிட்டி, அந்த க்ரியேட்டிவிட்டி படைத்தவர்கள் மிக எளிமையாக அந்த வினாவிற்குண்டான விடையை சொல்லி தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போது மூன்றாவது கோட்பாடாக சூழ்நிலையால் பெறப்பட்ட கோட்பாடு.